ஒரு ஜாதகத்தையே மாற்றும் வல்லமை குரு பகவானுக்கு மட்டுமே உள்ளது. ஒருவரின் ஜாதகத்தில் எந்த தோஷம் இருந்தாலும் குரு பார்வைப்பட்டால் அந்த தோஷம் நீங்கிவிடும். எனவேதான் ஜாதகத்தில் குருபலம் வந்துவிட்டதா என நன்கு அறிந்த பின்பு திருமண முயற்சிகளில் ஈடுபடுகிறார்கள். 2024 மே மாதம் 1ஆம் தேதி பலரும் எதிர்பார்த்து காத்திருக்கும் குருப்பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு வரப்போகிறார் குரு பகவான். இதில் அதிகமாக பலன்களை பெறக்கூடியது 5 ராசிகள் மட்டுமே. குருவிற்கு பின் 2, 5, 7, 9 மற்றும் 11ஆம் இடத்தில் உள்ள ராசிகளே இந்த பலன்களை பெற முடியும். அந்த வகையில் முதலாவதாக பயன்பெறக்கூடிய ராசி மேசம். இதிலிருந்து 2ஆம் இடத்தில் வரப்போகிறார் குரு. இது செல்வ குரு. எனவே மேச ராசியினர் ராஜயோகத்துடன் அதிக நன்மைகளை பெறுவார்கள். இரண்டாவதாக மகர ராசி. இதிலிருந்து 5ஆம் இடத்தில் வரப்போகிறார் குரு. இது வெற்றி குரு. அதிர்ஷ்ட யோகம் இவர்களுக்கு அதிகம் உண்டு என்பதே வெற்றி குருவின் நன்மைகளாகும். மூன்றாவதாக விருச்சக ராசி. இதிலிருந்து 7ஆம் இடத்தில் வரப்போகிறார் குரு. இது கலஸ்திர குரு ஆகும். திருமண யோகம், இல்லற இன்பம் தரக்கூடிய குரு. இதனால் வீட்டில் அதிக நன்மைகளை பெற வாய்ப்புகள் உண்டு. நான்காவதாக கன்னிராசி. இதிலிருந்து 9ஆம் இடத்தில் வரப்போகிறார் குரு. இது பாக்கிய குரு ஆகும். பல நாள் தீராத விஷயங்களுக்கு தீர்வு கிடைக்கும். அத்துடன் பல நன்மைகளையும் தரக்கூடியது பாக்கிய குரு ஆகும். கடைசியாக ஐந்தாவது கடகராசி. இதிலிருந்து 11ஆம் இடத்தில் வரப்போகிறார் குரு. இது லாபகுரு ஆகும். இந்த ராசிக்காரர்களின் வருமானம் அதிகரித்து லாபத்தை அடையச் செய்யக்கூடியது இந்த லாபகுரு ஆகும். இந்த பலன்கள் அனைத்தும் நம் ஜாதகத்தின் தசா புத்தி சரியாக இருந்தால் விரைவாக நடக்கும், இல்லையெனில் சற்று தாமதமாக நடக்கும். யார் இந்த குரு பகவான்? நவக்கிரகங்களிலேயே மிகவும் சிறந்தவர் என போற்றக்கூடிய சுபக்கிரகம் குரு ஆவார். பிரம்மனின் மானச புத்திரர்களில் ஒருவரான அங்கீச முனிவருக்கும் வசுதாவுக்கும் பிறந்த 7வது குழந்தை. அறிவில் மேம்பட்டவர், தேவர்களின் குரு, இந்திரனுக்கு அமைச்சர். குரு பகவானை பிரகஸ்பதி என அழைப்பர். பிரகஸ்பதி என்றால் நாணத் தலைவன் என்று பொருள். அமைச்சர், ஆசான், வியாழன் என இவருக்கு பல பெயர்களும் உண்டு. நவக்கிரகங்களில் பிரதானமான இவர் சுபக்கிரகர். மஞ்சள் நிறமானவர் என்பதால் இவரை பொன்னன் என்றும் அழைப்பர். குரு பார்க்க கோடி நன்மைகள் கிடைக்கும் என்பது ஆன்மீக கருத்து.